உங்க வீட்டுல அடுப்புல எரிக்கும் போது கிடைக்கக்கூடிய அப்படியே சாம்பல நீங்க அப்படின்னா நீங்க தப்பு அந்த சாம்பலே உங்க தோட்டத்துக்கு விவசாயத்துக்கு ஒரு இயற்கை மருந்துன்னு உங்களுக்கு தெரியுமா வாங்க இந்த வீடியோல பாக்கலாம் மரச்சாம்பல்ல பொட்டாசியம் கால்சியம் மெக்னீசியம்னு நிறைய இயற்கை உரங்கள் இருக்கு இது காரத்தன்மை கொண்டது அதனால மண்ணில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை சமப்படுத்தும் மண்ணில் இல்லது இலையில் வரக்கூடிய பவுடர் மாதிரி இருக்கக்கூடிய பூஞ்சை ரூட் வந்து அழுகுது மாதிரியான பூஞ்சை நோய்களுக்கு இந்த சாம்பல் ஒரு நல்ல மருந்து சாம்பலை தூவி வச்சா மண்ணின் காரம் மாறி பூஞ்சை வளரவே முடியாது நம்ம சாம்பலை ஸ்ப்ரே கூட பண்ணலாம் ஒரு லிட்டர் தண்ணியில ரெண்டு கைப்பிடி சாம்பல ஊற வைக்கணும் பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு வடிகட்டி நம்ம செடிக்கு தெளிக்கலாம் இலை பசுமையாகும் அண்ட் பூஞ்சையை அது கட்டுப்படுத்தும் சாம்பல் வெண்மையான பூச்சிகளை உலர வைக்கும் எக்ஸாம்பிளுக்கு நைல் எறும்பு அண்ட் வெட்டுப்புழு இந்த மாதிரி பூச்சிகளெல்லாம் சாம்பலை பார்த்துச்சுன்னா ஓடிடும் அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும்னா இலைகளுக்கு மேல மெதுவா தூவணும் அல்லது செடிக்கு அடிப்பக்கத்தை சுத்தியும் சாம்பல் சோப்பு தண்ணியை கலக்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம் தான் பாரம்பரியமாக கிராமப்புற விவசாயத்துல இந்த மெத்தட் பண்றாங்க ஆப்பிரிக்கா லத்தீன் அமெரிக்கா ஐரோப்பா ஆசியால கூட யூஸ் பண்றாங்க இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமும் இருக்கு நம்ம அதிகமா சாம்பல மண்ணில கலக்கணும்னா காரத்தன்மை அதிகமாகி செடிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் சில செடிகள் வந்து ஆசிட் நேச்சுரலாவே ஃபுல்லாகவே நிறையவே அப்சர்வ் பண்ணோம் அந்த மாதிரி செடிகளுக்கு நம்ம சாம்பலை அவாய்ட் பண்ணணும் பெயிண்ட் கெமிக்கல் அடித்த மரத்தில் இருக்கக்கூடிய சாம்பலை நம்ம பயன்படுத்தக்கூடாது இப்போ உங்கள் வீட்டிலருந்து வரக்கூடிய சாம்பலை தூக்கி எறியாமல் தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுங்கள் இது இயற்கை உரமாகவும் பூஞ்சை நாசினியாகவும் பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படுத்தலாம் கெமிக்கலுக்கு பதிலாக இந்த இயற்கையான எலமெண்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம் உங்கள் செடி ஹெல்த்தியாக சேஃபாக வளரும்